இங்கே ஒரு கிங்குக்கு பொண்ணு பார்க்குற போட்டி ஒன்று நடக்குது. அதில் கலந்துக்க மூணு பொண்ணுங்க வராங்க. அதில் ஃபஸ்ட்டு ரவுண்டில் கிங்குக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான பொண்ணு எப்படி இருக்கணுமோ அது மாதிரி ஷேப்பை கொண்டு வந்து அதில் நிறைய மணியை கட்டி விட்டுட்டு ஒரு ஒரு பொண்ணாக கிராஸ் பண்ணணும். அப்படி யாராவது கிராஸ் பண்ணும்போது அதில் கட்டியிருக்கிற மணி அடிச்சிட்டா அவங்க அந்த போட்டியை விட்டு விலகி போயிடணும். ஆனால் வந்திருக்கிற மூணு பொண்ணுங்களுடைய ஷேப்பும் கரெக்டாக இருக்கிறதுனால அந்த ரவுண்டை ஈஸியாக கிளியர் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ செகண்ட் ரவுண்டில் மந்திரி கேட்குற கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். அதுலேயும் மூணு பேரும் கரெக்டாக ஆன்சர் பண்ணி கிளியர் பண்ணிடுறாங்க. இப்போ கடைசி ரவுண்டு. இதில் இந்த நாட்டோட மூணு கைதிகளை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற மூணு கப்பில் ஒயினை ஊற்றிட்டு அதை அவங்கள குடிக்க வைக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் குடித்த கப்பில் இருக்கிற ஒயினில் பாய்சன் இருக்கிறதுனால அந்த ஒயினை குடித்த நெக்ஸ்ட் செகண்ட்லேயே அவன் வந்து செத்துடுறான். அதே மாதிரி மூணு கப்பில் ஒயினை ஊற்றிட்டு அந்த பொண்ணுங்களோட கண்ணை கட்டிட்டு அந்த கப்பை ஷஃபிள் பண்ணி வச்சிடுறாங்க. மூணு கப்பில் பாய்சன் இல்லாத கப்பை யார் கண்டுபிடிச்சி குடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர்னு சொல்கிறாங்க. இப்படி சொன்ன உடனே ஒரு பொண்ணு பயத்தில் போட்டி விட்டு விலகி போயிடுறா. பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு பேரில் ஒரு பொண்ணு எதையுமே யோசிக்காமல் ஒரு கப்பு ஒயின் எடுத்து குடிச்சிடுறா. ஆனால் அவளுக்கு ஒன்றுமே ஆகலை. இப்போ மூணாவது பொண்ணு ஒயினை குடிக்க பயந்துட்டு அவளும் போட்டி விட்டு விலகிடுறா. ஆனால் ஆல்ரெடி ஒயின் குடித்த பொண்ணு மூணு கப்பு ஒயினையும் குடிச்சிட்டு கிங்குக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு, உங்கள் நாட்டில் இருக்கிற மக்கள் நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக சாக விட மாட்டீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க செத்துருக்க மாட்டாங்கன்னு சொன்ன உடனே செத்து போன மாதிரி நடித்த அவன் உயிரோடு எழுந்து போயிடுறான். ஸோ இவன் மட்டும்தான் எல்லா ரவுண்ட்லேயும் கிளியர் பண்ணதால் கிங்குக்கு இவளையே அவரோட குயினாக ஏற்றுக்கிட்டு அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.